வணக்கம். Adventures of midlife சேனலின் மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கிறோம். கிராமங்களை பற்றி எங்களுக்கு தெரியும். ஆனால் நீரில் மிதக்கும் கிராமங்களை பற்றி, அதாவது ஃப்ளோட்டிங் வில்லேஜஸ் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சமீபத்தில் நான் கம்போடியா சென்ற போது இப்படியான ஒரு கிராமத்தை பார்த்தேன். இங்கு வீடுகள் படிகள் மேல் கட்டப்பட்டுள்ளன, அல்லது போனால் பழைய டயர்களின் மேல் இருக்கின்றன. வீடுகள் மட்டுமல்ல, போலீஸ் நிலையங்கள், வைத்தியசாலைகள், ஏன் ஆலயங்கள் கூட தண்ணீரில் தான் மிதக்கின்றன. இந்த கிராமத்தின் பெயர் கம்பாங் ஃப்ளூக். ஒரு சிறு பின்னணி. எனது தென்கிழக்கு ஆசிய பயணத்தின் ஒரு பகுதியாக நான் கம்போடியாவில் பத்து நாட்களுக்கு மேல் தங்கியிருந்தேன். முதன் முதலாக சென்றது சியாம் ரீப்பில் உள்ள பிரபல்யம் பெற்ற அங்கர்வாட் என்ற இந்து மற்றும் பௌத்த ஆலய பகுதிக்கு. இந்த அங்கர்வாட் ஆலய தொகுதி உலகின் மிகப்பெரிய ஆலய தொகுதியாக கருதப்படுகிறது. இந்த ஆலய தொகுதியையும் இன்னும் ஒரு சில ஆலயங்களையும் மற்றும் தண்ணீருக்கு கீழ் இருக்கும் நூற்றுக்கணக்கான சிவலிங்கங்களை பார்த்த பிறகு கம்போடியாவின் இன்னொரு முக்கிய அம்சமான நீரில் மிதக்கும் கிராமம் ஒன்றினை, அதாவது ஃப்ளோட்டிங் வில்லேஜை பார்க்க யோசித்தேன். இந்த கிராமம் டொன்லே சாப் ஏரியில் இருக்கின்றது. டொன்லே சாப் என்பது தென்கிழக்கு ஆசியாவின் மிக பெரிய குடிநீர் ஏரி. இது இந்த பிராந்தியத்தின் மிக முக்கிய ஆறுகளில் ஒன்றான மீகாங் ஆறின் ஒரு பகுதியாகும். இந்த டொன்லே சாப் ஏரியில் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட நீரில் மிதக்கும் கிராமங்கள் உள்ளன. காலையில் நாங்கள் சியாம் ரீப்பில் உள்ள எமது ஹோட்டலில் இருந்து கார் மூலம் புறப்பட்டோம். நகரத்தை தாண்டி பின்னர் கிராமங்களையும் தாண்டி சென்றோம். எங்கள் படகோட்டி எங்கள் படகிற்கு அருகாமையில் நங்கூரமிட்டிருந்த ஒரு பெரிய படகில் கையை வைத்து எமது படகை தள்ளி பயணத்தை ஆரம்பித்தார். அப்போது தான் கவனித்தேன், எங்கள் படகு ஒரு பழைய பழைய படகு. இதன் ஸ்டியரிங் வீல் கூட நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு பழைய காரிலிருந்து எடுக்கப்பட்டதாகும். அதிலுள்ள அந்த ரப்பர் எல்லாம் போய் வெறும் பித்தளையாகத்தான் இருந்தது. இந்த ஸ்டியரிங் வீலும் பின்னால் உள்ள மோட்டரையும் தொடர்பு படுத்துவதற்கு ஒழுங்கான வயர் இருக்கவில்லை, ஒரு கயிறு தான் இருந்தது. ஆனால் படகில் ஒரு பிரச்சனையும் இருக்கவில்லை. அந்த கயிறு மூலம், பழைய ஸ்டியரிங் வீல் மூலம் எமது படகோட்டி எம்மை அழைத்துச் சென்றார்.
நாம் மேன்க்ரோவ் என்று சொல்லப்படும் உப்பு நீர்வனம் அல்லது மணவனம் நிறைந்த ஒரு குறுகிய வாயில் மூலம் நீர்ப்பகுதியில் சென்றோம். இதுதான் டொன்லே சாப் ஏரி. இந்த ஏரி பல நூற்றாண்டு காலமாக கம்போடிய மக்களின் வாழ்வாதாரமாக இருந்து வருகிறது. இந்த நீரில் மிதக்கும் கிராமங்கள் நான் ஏற்கனவே கூறியது போல் தண்ணீர் மீது கட்டப்பட்ட வீடுகள். சில நேரங்களில் பழைய படகுகள் வீடுகளாக மாற்றப்பட்டுள்ளன. இந்த ஃப்ளோட்டிங் வில்லேஜஸ் பெரும்பாலும் ஆசிய நாடுகளில், அதாவது கம்போடியா, வியட்நாம், தாய்லாந்து போன்ற நாடுகளில் காணப்படுகின்றன. அதே நேரம் வேறு சில நாடுகளிலும், உதாரணமாக தென் அமெரிக்காவில் பெரு நாட்டிலும் இப்படியான கிராமங்கள் இருக்கின்றன. கம்பாங் ஃப்ளூக்கில் சுமார் மூவாயிரம் பேர் வாழ்கிறார்கள். மழைக்காலத்தில் நீர்மட்டம் ஆறு மீட்டர் வரை உயர்கிறது. ஆனால் கோடைக்காலத்தில் சில இடங்களில் நீர்மட்டம் ஒன்றரை இரண்டு அடி வரை குறைந்து விடுவதாக எமது வழிகாட்டி கூறினார். போகும் வழியில் ஆலயங்கள், காவல் நிலையம், கடைகள், பள்ளிக்கூடம் கூட கண்டேன். ஒரு இடத்தில் மீன் வளர்க்கும் பண்ணையொன்றும் இருந்தது. அதாவது நாம் சாதாரணமாக ஒரு கிராமத்தில் காணக்கூடிய அனைத்துமே இங்கு இருக்கின்றன. ஒரே ஒரு வித்தியாசம், இவை நீர்மேல். போகும் வழியில் ஒரு பெண் ஒரு சிறு படகில் பல உணவு வகைகளுடன் வந்து நின்றார். எனக்கு பெரிய பசியாய் இருக்கவில்லை, ஆனால் அவரிடம் இருந்த மாங்காயை பார்த்து ஆசை வந்துவிட்டது. அதன் பின்னர் இன்னும் ஒரு நீர்மேல் மிதக்கும் கட்டிடத்தில் நின்றோம். அது ஒரு உணவகம். அப்போதும் எனக்கு பசியாய் இருக்கவில்லை, ஆனால் ஒரு இளநீர் வாங்கி குடித்தேன். இந்த உணவகத்தின் ஒரு பகுதியில் ஒரு சிறு முதலை பண்ணையும் இருந்தது. எனக்கு உண்மையில் ஆசை இருந்தது, இந்த மாதிரி நீர்மேல் இருக்கும் ஒரு வீட்டில் உள்ளே சென்று அங்கிருக்கும் குடும்ப அங்கத்தவர்களுடன் உரையாட வேண்டும் என்று. ஆனால் அதற்குரிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவில்லை. அடுத்த முறை பார்க்கலாம். ஆனால் எனக்கு ஒரு விடயம் தெரியும், வெளியிலிருந்து பார்த்தாலும் சில வீடுகள் நன்றாக இருந்தன, சில வீடுகள் கொஞ்சம் பழமை வாய்ந்ததாக இருந்தன. இங்கு வாழும் மக்களின் முக்கிய வாழ்வாதாரம் மீன்பிடித்தல். ஆனால் கடந்த பல வருடங்களாகவே அறுவடை, அதாவது மீன்பிடிப்பு குறைந்து வருவதாக எங்கேயோ வாசித்த ஞாபகம் இருந்தது.
இங்கு வாழும் மக்களுக்கு இன்னும் ஒரு பிரச்சனை நீர் வசதி. இவர்கள் இந்த ஏரியை நம்பித்தான் வாழ்கிறார்கள். இவர்கள் குடிநீரை போத்தல்களில் வெளியிலிருந்து கொண்டு வந்தாலும் மற்றைய அநேகமான விடயங்களுக்கு இந்த ஏரி நீரைத்தான் பாவிக்கிறார்கள். அதாவது சமைப்பதற்கு, பாத்திரங்கள் கழுவுவதற்கு, உடைகளை துவைப்பதற்கு இந்த நீர்தான் பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரம் கழிவறையாகவும் பாவிக்கப்படுகிறது. இதனால் நீர் சார்ந்த பல வியாதிகள் இவர்களுக்கு வருவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம். நாம் போகும் வழியில் ஒரு படகில் பல சிறுவர்கள் பள்ளிக்கூடம் போவதை பார்த்தேன். அதே நேரம் இன்னொரு சிறு படகில் இந்த இரண்டு பிள்ளைகள் தன் பாட்டில் போவதையும் கண்டேன். இதுதான் இவர்களின் வாழ்க்கை. கடினமானது, ஆனால் முகத்தில் சந்தோஷமும் இருக்கின்றது. இதுதான் இன்றைய காணொளி. இன்று கம்போடியா நாட்டில் டொன்லேசாப் ஏரியில் அமைந்துள்ள நீர்மேல் மிதக்கும் கிராமம், அதாவது floating village என்று அழைக்கப்படும் ஒரு கிராமத்திற்கு சென்றோம். கம்பாங் ஃப்ளூக் என்ற இந்த கிராமத்தில் சுமார் மூவாயிரம் பேர் வாழ்கிறார்கள். இந்த காணொளியை பிடித்திருந்தால் லைக் செய்யவும். நன்றி. Adventures of midlife என்ற சேனலின் இன்னொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.